அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நாம பகவான் Krishna பகவத்கீதை அத்தியாயம் ரெண்டு சீர் நாற்பத்தேழுல என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத ஒரு கதை மூலமா பார்க்க போறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு சின்ன தவறோ இல்ல கெட்டதோ நடந்துடுச்சுன்னா ஐயோ இப்படி நடந்துடுச்சேன்னு மனம் கலங்கவோ துயரப்படவோ கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற நம்பிக்கையோட மன தைரியமா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா எல்லாம் நல்லதா தான் நடக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்ற ஒரு சிறிய கதை தான் இது. பகவத்கீதை அத்தியாயம் ரெண்டு சீர் நாற்பத்தி ஏழுல பகவான் Krishna என்ன சொல்றாருன்னா, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இப்போ கதைக்கு போவோம். முன்னொரு காலத்துல ஒரு துறவி ஊர் ஊரா போய் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆசைகளையும் வழங்கி வந்தார். அப்படி ஒரு நாள் அந்த துறவி தங்களோட ஊருக்கு வந்திருக்கிறத கேள்விப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து அவரை சந்திச்சு ஆசைகளையும் உபதேசங்களையும் பெற்று சென்றார்கள். அப்போ அவரை பார்க்க ஒரு இளைஞன் வந்திருந்தான். அவன் துறவியை வணங்கிட்டு, ஐயா, என் வாழ்க்கையில எனக்கு எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களா தோன்றிக்கிட்டே இருக்கு. என்னால எந்த முடிவுகளையும் தைரியமா எடுக்க முடியல. ஏதாவது ஒரு தப்பு நடந்துடுமோ, பெருசா ஏதாவது கெட்டது நடந்துடுமோன்னு ஒரே பயமா இருக்கு. சின்னதா ஒரு கெட்ட விஷயம் நடந்தா கூட என்னால அதை தாங்கிக்க முடியல. எனக்கு நீங்க தான் நல்ல ஒரு வழியை காட்டி என் வாழ்க்கை நல்ல மாதிரி மாறுறதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு வேண்டி நிக்கிறான். அதை கேட்ட துறவிக்கு அந்த இளைஞனோட பிரச்சனை என்னன்றது நல்லா புரிஞ்சிடுச்சு. உடனே துறவி அந்த இளைஞன் கிட்ட, உன்னோட பிரச்சனை தீரணும்னா நான் சொல்ற ஒரு மந்திரத்தை நீ எப்போதும் மனசுல வச்சுக்கணும், ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில உனக்கு எப்பவெல்லாம் துன்பம் வர்ற மாதிரி தோணுதோ அப்பவெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு, உன் துன்பங்கள் காணாம போயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்தோட தன்மையை நல்லா புரிஞ்சிக்க உனக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். பசுமையான மரங்கள், செடி கொடிகள் அப்படின்னு அழகு நிறைந்த ஒரு கிராமத்துல ஒரு வயதான பெரியவர் தன்னோட மகனோட வாழ்ந்துகிட்டு வந்தார். அவர்கிட்ட ஒரு குதிரையும் ஒரு குதிரை வண்டியும் இருந்தது. அந்த குதிரை வண்டியில அந்த ஊர் மக்களை பக்கத்துல இருக்கிற ஊர்களுக்கு சவாரி கூட்டிகிட்டு போறதுதான் அந்த பெரியவரோட தொழில். அந்த ஒரு குதிரையை நம்பித்தான் தன்னுடைய வாழ்க்கைய நடத்தி வந்தார் அந்த பெரியவர். ஆனா அவரது மகன் ஒரு இளைஞன் இருந்தாலும் எந்த வேலைக்கும் போகாம வீட்டிலேயே அந்த குதிரையை கவனிச்சுக்கிட்டு தன்னோட அப்பாவுக்கு உதவியா இருந்தான். ஒரு நாள் திடீர்னு அந்த பெரியவரோட குதிரை காணாம போயிடுச்சு. குதிரை லாயத்திற்கு போய் பார்த்த அவரோட மகன் குதிரை அங்க இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு வேகமா அப்பா கிட்ட போய், அப்பா நம்ம குதிரையை காணோம் அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட சொல்றான். அதற்கு தன் மகனை அமைதியை பார்த்த அந்த பெரியவர், போய் நல்லா தேடிப்பார், குதிரை எப்படியும் கண்டிப்பா திரும்ப வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையோட பதில் சொன்னார். அப்போ பக்கத்து ஊருக்கு சவாரி போறதுக்காக அங்க வந்திருந்த ஊர்க்காரங்க அந்த பெரியவரோட குதிரை காணாம போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவர்கிட்ட போய், ஐயா, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கவே கூடாது. அந்த குதிரை தான் உங்க குடும்பத்துக்கே சோறு போட்டுச்சு. இப்ப என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துரதிருஷ்ட நிலையை நினைச்சா எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு துக்கம் விசாரிக்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனா அந்த பெரியவர் எந்த ஒரு பதற்றமும் இல்லாம, முகத்துல எந்த கவலையோ துக்கமோ இல்லாம ஒரு சின்ன புன்னகையோடு அந்த மக்களை பார்த்து, காணாமல் போன என் குதிரை திரும்ப கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம், கிடைக்கலனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஏன்னா நடப்பது எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அந்த பெரியவர் சொன்னதை கேட்ட மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவர் என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு, இவருக்கு ஏதும் புத்தி சரியில்லையா அப்படின்னு தங்களுக்குள்ளே பேசிட்டு அங்கிருந்து கலைஞ்சி போனாங்க. ஒரு நாலஞ்சு நாள் போயிருக்கோம். அன்னைக்கு அந்த பெரியவர் அவரோட வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஏதோ குதிரை வர்ற சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாரு. அங்க பார்த்தா காணாம போன அவரோட குதிரை வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட இன்னொரு குதிரையும் வந்துகிட்டு இருக்கு. குதிரை பார்த்த பெரியவருக்கு சந்தோஷம் தாங்கல. ஓடி போய் தன்னோட குதிரை கிட்ட, வா வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா வருவேன்னு அப்படின்னு சொன்னவரு, அது யாரு, உன் நண்பனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு குதிரைகளையும் லாயத்துக்கு அழைச்சிட்டு போய் கட்டி போட்டாராங்க. கூட வந்திருந்த இன்னொரு குதிரை காட்டுல வளர்ந்த ஒரு முரட்டு குதிரை அப்படிங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டார் அந்த பெரியவர். இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அங்க வந்து அந்த பெரியவர்கிட்ட, ஐயா, உங்களை போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊர்லயே யாரும் இல்லை. முன்னாடி உங்ககிட்ட ஒரு குதிரை தான் இருந்தது, இப்போ ரெண்டு குதிரை ஆயிடுச்சு. இனிமே உங்க வருமானம் ரெண்டு மடங்கா உயர போகுது, ஒரே மகிழ்ச்சி தானே உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவர், எனக்கு பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது நடந்தது அதிர்ஷ்டமா இல்ல துரதிர்ஷ்டமா அப்படின்னு எனக்கு தெரியாது, காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறதுல எனக்கு என்னைக்கு மாறாத நம்பிக்கை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டார். அதற்கு அந்த ஊர் மக்கள், என்னடா இவர் நல்லது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு, கெட்டது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு, இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பெரியவரோட மகன் புதுசா வந்திருந்த அந்த குதிரையில சவாரி போலான்னு நினைச்சு அந்த குதிரைய வண்டியில பூட்டாம குதிரை மேல ஏறி சவாரி செஞ்சான். அப்போ காட்டிலேயே வளர்ந்து திரிஞ்ச அந்த முரட்டு குதிரை கட்டுக்கடங்காம ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அவனால கட்டுப்படுத்தவே முடியல. அடங்காத அந்த குதிரை அவனை கீழே தள்ளிடுச்சு. அதனால அவனுடைய ஒரு கால் உடைஞ்சும் போச்சு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அந்த பெரியவர்கிட்ட வந்து, ஐயா பாவம், இந்த புது குதிரையால உங்களுக்கு ஒரு பெரிய துரதிருஷ்டம் வந்துடுச்சே, இப்போ உங்க ஒரே பிள்ளையோட கால் முடமாயிடுச்சு அப்படின்னு வருத்தத்தை தெரிவிச்சாங்க. அதுக்கு அந்த பெரியவர், என் மகனுக்கு ஏற்பட்டது துரதிருஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கல, இதுவும் ஒரு வேளை நன்மைக்காக கூட இருக்கலாம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பதட்டமோ சோகமோ இல்லாம வீட்டுக்குள்ள போயிட்டார். அதற்கு அந்த ஊர் மக்கள், என்ன இது, தான் மகன் கால் உடைஞ்சி முடமாயிடுச்சு, அதையும் அவர் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஒரு சில நாட்கள்லயே பெரியவர் வாழ்ந்த அந்த நாட்டுக்கும் பக்கத்துல உள்ள ஒரு பெரிய நாட்டுக்கும் போர் ஆரம்பிக்கிற சூழ்நிலை உருவாச்சு. அந்த பெரிய நாட்டை சமாளிக்க அந்த நாட்டு அரசனுக்கு இன்னும் நிறைய வீரர்கள் தேவைப்பட்டாங்க. அதனால தன் நாட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களையும் இராணுவத்துல சேரணும் அப்படின்னு மன்னன் ஆணை போட்டான். அப்படி இராணுவத்துல சேராத இளைஞர்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போனாங்க இராணுவ வீரர்கள். எப்படியும் சாகத்தான் போறோம் அப்படின்னு அந்த ஊர் இளைஞர்கள் பயந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பெரியவரோட வீட்டுக்கு வந்த இராணுவ அதிகாரிங்க அந்த பெரியவரோட மகனை வெளியில வா அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க. அவனால நடக்க முடியாததுனால அவன் வெளியில வரல. வீட்டுக்குள்ள வந்த இராணுவ அதிகாரிங்க அவனுடைய கால் ஊனமா இருக்கிறத பார்த்து, ஓ உன்னால் நடக்க முடியாதா, அடிபட்டு இருக்கா அப்படின்னு கேட்டவங்க, சரி நீ வர வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி அவனை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. போர் ரொம்ப உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு. துரதிருஷ்டவசமா அந்த ஊர் இளைஞர்கள் ஒவ்வொருத்தரா உயிரிழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. போருக்கு போன அத்தனை இளைஞர்களுமே ஊர் திரும்பல. அந்த ஊரின் ஒரே ஒரு இளைஞனான பெரியவனின் மகன் மட்டும் தப்பி இருந்தான். அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் பெரியவரை பார்த்து, பரவாயில்ல, அந்த புது குதிரை உங்க மகனை முடமாக்கினது ஒரு விதத்துல நல்லதா போச்சு, அது உங்க மகனை காப்பாத்திடுச்சு. ஆனா நாங்க எல்லாம் இப்படி மாட்டிக்கிட்டோம், எங்களோட பிள்ளைகள்லாம் போர்ல போய் இறந்து போயிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப துரதிருஷ்டம். ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான், உங்க மகன் தப்பிச்சிட்டான். அன்னைக்கு உங்க மகனுக்கு கால் உடைஞ்சப்ப நீங்க சொன்னீங்க இந்த விஷயத்திலையும் ஏதாவது ஒரு நல்லது இருக்கலாம்னு, அது இப்போ உண்மையாயிடுச்சு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க அந்த ஊர் மக்கள். அதுக்கு அந்த பெரியவர் பெருசா மகிழ்ச்சியும் அடையல, பெருசா அலட்டிக்கவும் இல்லை. நான் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கேன், அதை நம்புறேன், அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. ஊர் மக்களும் அந்த பெரியவரோட மனப்பக்குவத்தை ரொம்ப பாராட்டி பேசினாங்க அப்படின்னு கதையை சொல்லி முடித்தார் அந்த துறவி. அப்புறம் துறவி அந்த இளைஞன் கிட்ட, இந்த கதையிலிருந்து நீ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்ப. அது என்னன்னா, நடப்பது எல்லாம் நன்மைக்கே. இந்த கதையில வர்ற அந்த பெரியவரை போல இருக்கிறதுக்கு நீ முயற்சி செய், அப்போ உனக்கு எந்த பயமும் வராது. நம்பிக்கையோட உன்னால உன் வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். உனக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாத்துலயும் இருந்து நல்லதுதான் விளையும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையும் எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மனநிலையிலும் இருந்தா உன்னை சுற்றி நடக்கிற அனைத்துமே உனக்கு மகிழ்ச்சியை தான் தரும் அப்படிங்கிறது உனக்கு நல்லா புரியும். இதுல அதிர்ஷ்டம் அப்படின்னு ரொம்ப துள்றதோ துரதிர்ஷ்டம் அப்படின்னு ரொம்ப இடிஞ்சு போய் உக்காடுறதோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார் அந்த துறவி. துறவி சொன்ன அந்த கதையும் விளக்கமும் அந்த இளைஞனோட மனசை தெளிய வச்சது. அவன் துறவிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினான். நண்பர்களே, இந்த கதையில வர்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில இப்ப நடக்கிற சில நிகழ்வுகள் நமக்கு கெட்டதை போல இருந்தாலும் பின்னால அது நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த உண்மையை நம்ம வாழ்நாள்ல நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா உணர முடியும். இந்த உலகத்துல நடக்கிற அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இங்க காரண காரியம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்ல. ஆகவே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்க வாழ்க்கைய எதிர்கொள்ளுங்கள். நம்பிக்கை துணிச்சலை தரும், துணிச்சல் வெற்றியை தரும். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்கள் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஹெல்ப் பண்ணியிருந்தா, ஒரு தெளிவை கொடுத்திருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.